Hello students, welcome to our channel Maths Multiman. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? Tenth maths. Tenth மேக்ஸ்ல யூனிட் த்ரீ உனக்கு என்ன இருக்கு? இயற்கணிதம், அல்ஜீப்ரா. அதில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல first problem, exercise three point one, first exercise first problem, solve அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, சால்வ்னா என்ன அர்த்தம்? தெரியாத வேல்யூவை கண்டுபிடின்னு அர்த்தம், ஃபைண்ட்னு அர்த்தம். இங்க தெரியாத வேல்யூஸ் இருந்து எக்ஸ் ஒய் இசட் இந்த மூணு வேரியபிளும் நமக்கு தெரியாது. இந்த வேரியபிளோட மதிப்பு நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். புரியுதா கண்ணா? ஓகே, அப்போ இங்க கவனி, த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ ஈக்குவேஷன்ஸை நம்ம சால்வ் பண்ணணும் and X Y Z value நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். ஓகே, கவனிங்க. ஓகே, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நல்லா கவனி, எழுதி வச்சுக்கோ. ஓகே, கவனி, first equation, second equation, third equation. Okay, இப்போ கவனி, த்ரீ ஈக்குவேஷன்ஸ் இருக்கு நமக்கு. இந்த த்ரீ ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்க. Okay, take one and two, x plus y plus z equal to five, two x minus y plus z equal to nine. Okay, so நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், செகண்ட் ஈக்குவேஷன் இந்த ரெண்டும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு வேரியபிளை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். ஓகேயா? ஸோ என்ன வேரியபிள் இப்போ நான் இப்போ கேன்சல் பண்ண போறேன்? இசட்டுங்கிற வேரியபிளை நான் கேன்சல் பண்ண போறேன். ஓகே, கிளியர்? நல்லா கவனிச்சிட்டே இரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்திருக்கேன், இசட் வேரியபிளை கேன்சல் பண்ண போறேன். அப்போ இங்க பிளஸ் இசட், இங்கேயும் பிளஸ் இசட் இருக்கு. ஓகே, அப்போ பிளஸ் இசட் பிளஸ் இசட் ரெண்டு இருந்தா கேன்சல் ஆகாது. அப்போ என்ன ஆகும்? Plus Z plus Z two இசட்னு ஆகும். ஸோ அப்போ நான் ஏதாவது ஒன்று சைன் என்ன செய்யணும்? சேஞ்ச் பண்ணணும். ஸோ செகண்ட் ஈக்குவேஷனை நான் சைன் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே, அப்போ சைன் சேஞ்ச் பண்ணா இசட்டுக்கு மட்டும்தான் சைன் சேஞ்ச் பண்ணுவீங்களா? இல்ல, எக்ஸ் ஒய் இசட் இந்த மூணு வேரியபிளுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சைனை சேஞ்ச் பண்ணணும். ஓகே, கிளியர்? அப்ப sign change minus plus minus minus. பிளஸ்ல இருந்தா மைனஸ் மாத்திக்க, மைனஸ் இருந்தா பிளஸ்ல மாத்திக்க. ஓகே, சோ இப்போ மாத்தியாச்சு. இப்போ பிளஸ் இசட் மைனஸ் இசட் இருக்கா? இப்போ இந்த ரெண்டு என்ன ஆகும்? கேன்சல் ஆயிடும். சோ கட். ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கிறீங்களா? சோ அப்போ என்ன ஆகுது பாரு, எனக்கு plus x minus two x minus எக்ஸ்னு கிடைக்கும். Plus y plus y plus two ஒய்னு கிடைக்கும்.
Equal to plus five minus nine என்ன கிடைக்கும்? மைனஸ் ஃபோர்னு கிடைக்கும். ஸோ இப்போ கவனி, எனக்கு இன்னொரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அதில் ஃபர்ஸ்ட் டூ ஈக்குவேஷன்ஸ் எடுத்திருக்கேன். அதில் சைன் சேஞ்ச் பண்ணிட்டு இசட் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு புதுசாக ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. இந்த ஈக்குவேஷனுக்கு நான் பேர் கொடுத்துக்கணும், ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர். ஸ்டூடெண்ட்ஸ் புரியுதா? எழுதிக்க, ஒவ்வொரு ஸ்டெப்பும் எழுதிக்க. Minus x plus two y equal to minus four. எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்களா? அடுத்த ஸ்டெப் போலாமா? அடுத்த ஸ்டெப் போலாமா? அப்ப எனக்கு ஃபோர்த் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சிருக்கு? Minus x plus two y equal to minus four. இது ஃபோர்த் ஈக்குவேஷன் எனக்கு கிடைச்சிருக்கு. Clear student? Okay. So இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்தேன், எடுத்துட்டு இசட் வேரியபிள் கேன்சல் பண்ணிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் தேர்ட் ஈக்குவேஷனும் எடுத்துக்கேன். ஓகே, நல்லா கவனி, த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்திருக்கோம், ஒரு வேரியபிள் கேன்சல் பண்ணோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன்ல என்ன வேரியபிள் கேன்சல் பண்ணமோ அதே வேரியபிள் தான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் எடுக்கும்போது என்ன செய்யணும்? கேன்சல் பண்ணணும். அண்டர்ஸ்டுட்? கிளியர்? ஓகே. சோ அப்ப take one and three, take one and three. அப்ப so x plus y plus z equal to five. Okay, third equation x minus two y plus three z equal to sixteen. Okay, clear? First equation third equation ரெண்டு நான் எழுதியிருக்கேன். இப்போ நான் என்ன வேரியபிளை கேன்சல் பண்ணும் கண்ணா சொல்லுங்க? Z தான் கேன்சல் பண்ணும். Good, very good. அப்ப Z cancel பண்ணணும்னா இங்க என்ன இருக்கு பாரு, பிளஸ் இசட் இருக்கு, இங்க த்ரீ இசட் இருக்கு. பிளஸ் இசட் த்ரீ இசட் ரெண்டு என்ன ஆகாது? கேன்சல் ஆகாது. சோ ரெண்டுமே சேமா இருக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? கேன்சல் பண்ண முடியும். சோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை நான் த்ரீ ஆல மல்டிப்ளை பண்ணோம். ஓகே, கவனிக்கிறீங்களா? அப்ப first equation into three implies first equation எல்லா வேல்யூவையும் த்ரீ ஆல மல்டிப்ளை பண்ண. So three x plus three y plus three z equal to fifteen. Okay, second ஈக்குவேஷன்ல த்ரீ இசட் இருக்கு. செகண்ட் ஈக்குவேஷனை அப்படியே எழுதிக்கோ. Clear? Okay, second equation implies போட்டுக்கோ, அப்படியே எழுதிக்கோ.
equal to sixteen. So இப்போ இங்க த்ரீ இசட் இருக்கு, இங்கேயும் த்ரீ இசட் இருக்கு. செகண்ட் ஈக்குவேஷனை சைன் சேஞ்ச் பண்ணு. ஓகே, அப்போ minus plus minus minus. Clear? Understood children? Okay, அப்போ plus three z minus three z ரெண்டு என்ன ஆகும்? கேன்சல் ஆயிடும். ஓகே, கவனிக்கிறீங்களா? கேன்சல். சோ அப்போ பாரு, எனக்கு த்ரீ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் எவ்வளோ? Two x. Plus three y plus two y எவ்வளோ? Plus five y equal to plus fifteen minus sixteen minus one. Clear? So அப்போ பாரு, எனக்கு புதுசா இன்னொரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. என்ன கிடைச்சிருக்கு? Two x plus five y equal to minus one. இது ஈக்குவேஷன் நம்பர் என்ன? ஈக்குவேஷன் நம்பர் என்ன? Five. Very good. Equation number five. So two x plus five y equal to minus one. Equation four, equation five. Clear children? Okay. So அடுத்த ஸ்டெப் போலாமா? எழுதிட்டீங்களா? ஓகே, கவனிங்க. ஈக்குவேஷன் ஃபோர், ஈக்குவேஷன் ஃபைவ் இந்த ரெண்டையும் நாம என்ன செய்யணும்? எடுத்துக்கணும். ஓகே, அப்போ minus x plus two y equal to minus four. Two x plus five y equal to minus one. Clear? Okay. So now பாரு, இது ஈக்குவேஷன் ஃபோர், இது ஈக்குவேஷன் ஃபைவ். ஈக்குவேஷன் ஃபைவ்ல என்ன இருக்கு பாரு, டூ எக்ஸ் இருக்கு. ஈக்குவேஷன் ஃபோர்ல மைனஸ் எக்ஸ் இருக்கு. அப்ப நான் எந்த நம்பரால இன்டு பண்ணணும்? இங்க என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரால மேல இன்டு பண்ணணும். ஓகே, இங்க என்ன நம்பர் இருக்கு? டூ. அப்போ ஃபோர்த் ஈக்குவேஷனை எந்த நம்பரால இன்டு பண்ணணும்? டூ ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, புரியுதா? அப்போ fourth equation multiply two. So implies அப்போ minus two x plus four y minus two ஆல இன்டு பண்றோம். அப்ப என்ன கிடைக்கும்? மைனஸ் ஃபோர் இன்டு டூ கண்ணா minus eight. So fifth equation அப்படியே எழுதிக்க. Okay, two x plus five y equal to minus one.
Clear children? Okay. So இப்ப பாரு, minus two x plus two x, minus two x plus two x ரெண்டு என்ன ஆகும்? கேன்சல் ஆயிடும். ஓகே, ரெண்டும் சேம் சேமா இருக்கணும், ஆப்போசிட் சைடா இருக்கணும். அப்படின்னா அதை என்ன பண்ணிக்கலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். So minus two x plus two x ரெண்டு என்ன ஆகும்? கேன்சல். சோ இங்க பாரு, ஃபோர் ஒய் ஃபைவ் ஒய் இருக்கு. Four y plus five y என்னது? Nine y equal to minus eight minus one எவ்வளோ? Minus eight minus one minus nine. Student clear? கவனிக்கிறீங்களா? ஒரு ஸ்டெப்பா கவனி. ஃபைவ் மார்க் கொஸ்டின், ஃபைவ் மார்க்ல என்ன செய்வாங்க? உனக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த அல்ஜிப்ராங்கிற யூனிட்டே வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதிகமான மார்க்குகள் இதுல இருந்து என்ன செய்யும்? வரும். அப்ப nine y equal to minus nine. So y equal to minus nine by nine. So what is answer? Minus one. இப்போ ஒய்யோட வேல்யூ என்னது? Minus one. புரியுதா சில்ட்ரன்? ஓகே, இப்போ ஒரு வேரியபிள் நம்ம கண்டுபிடிச்சாச்சு, ஒய் கண்டுபிடிச்சாச்சு. சோ இப்போ நான் அதுல ஃபோர்த் ஈக்குவேஷன் இல்ல ஃபிஃப்த் ஈக்குவேஷன் எதுலயாவது ஒண்ணுல சப்ஸ்டியூட் பண்ணா எனக்கு என்ன வேல்யூ கிடைச்சிடும்? எக்ஸ் வேல்யூ கிடைச்சிடும். சோ நான் இப்போ எந்த வேரி வேல்யூல அப்ளை பண்ண போறேன்? எந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ண போறேன்? ஃபோர்த் ஈக்குவேஷன்ல அப்ளை பண்ண போறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிக்கலாமா? எழுதிட்டீங்களா? அடுத்த ஸ்டெப் போலாமா? ஃபோர்த் ஈக்குவேஷன்ல அப்ளை பண்ண போறோம். Okay, fourth equation fifth equation எதுல அப்ளை பண்ணாலும் ஆன்சர் கிடைக்கும். உன்னோட சாய்ஸ். சோ நான் என்னோட சாய்ஸ் ஃபோர்த் ஈக்குவேஷன். ஒய்க்கு என்ன கிடைச்சது? Minus one. Okay, apply பண்ணலாமா? Minus x plus two into minus one equal to minus four. Children clear? Okay. So minus x minus two equal to minus four. Okay, so minus x இந்த minus two வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போய் அப்ப என்ன ஆகும்? பிளஸ் டூ வா மாறும். Minus four plus two equal to எவ்வளோ? Minus two. Minus x equal to minus two. What is x? What is x? Two. Minus minus என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். X equal to two. So அப்ப நமக்கு இப்ப ரெண்டு வேல்யூ தெரியும். என்னெல்லாம் தெரியும்? எக்ஸ் வேல்யூ தெரியும், ஒய் வேல்யூ தெரியும். இன்னும் எது தெரியாது? இசட் தெரியாது. ஓகே, சோ நமக்கு இசட் கண்டுபிடிக்கணும் மூணு ஈக்குவேஷன் இருக்கு. இந்த மூணு ஈக்குவேஷன்ல எதுலனாலும் இந்த ரெண்டு வேல்யூவை அப்ளை பண்ணலாம், நமக்கு இசட் கிடைச்சிடும். Okay, your choice. What is my choice? First equation. Okay, clear? So from equation one, X plus y plus z equal to five. Okay, அப்போ what is x? Two. What is y? Minus one plus z நமக்கு தெரியாது, equal to five. So two minus one plus z equal to five. What is two minus one? One plus z equal to five. Z equal to five. The plus one right hand side போனா என்ன ஆகும்? Minus one. So five minus one. So what is z? Z equal to four. Student understand? Okay. So நமக்கு இப்போ values மூணு வேல்யூஸுமே கிடைச்சாச்சு. So ஆன்சர்னு போட்டு எழுதிக்கலாம் ஃபைனலா. சில்ட்ரன் நோட் பண்ணிட்டீங்களா? கவனிங்க, answer x equal to two, y equal to minus one, z equal to, what is z? Four. Good, very good. So இது ஆன்சர் போட்டு எழுதிட்டு ஓகே, உனக்கு எக்ஸாம் ஹால்லயே நீ ஒர்க் அவுட் பண்ணது கரெக்டா இல்லையான்ட்டு நீ செக் பண்ணிக்கலாம். ஃபைவ் மார்க் கிடைச்சிருமா கிடைக்காதா செக் பண்ணிக்கலாம். எப்படி சார் செக் பண்றது? கவனி, ஒரு ரஃப் காலம் போட்டுக்க. ஓகே, நான் செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் அப்படியே தான் வச்சிருக்கேன். Use rough column. Okay, from second equation two into எக்ஸ்க்கு பதில் டூ போட்டுக்க. ஓகே, கிளியர்? ஒய்க்கு பதில் மைனஸ் ஒன் போட்டுக்க, மைனஸ் மைனஸ் ஒன். இசட்டுக்கு பதில் ஃபோர் போட்டுக்க. அப்ப two into two four, minus into minus plus one plus four equal to என்ன கிடைக்குது? ஏ சொல்லு, four plus one plus four nine. எம்மா கிளியர், அண்டர்ஸ்டுட்? சோ இப்போ ஆர்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கு? நைன். அப்ப இந்த வேல்யூஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்ளை பண்ணா எனக்கு என்ன கிடைச்சிட்டு? ரைட் ஹேண்ட் சைடு எழுதிட்டு கிடைச்சிட்டு. அப்ப சோ அப்ப நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் என்னது? கரெக்ட். நீ எக்ஸாம் ஹால்லயே ஜட்ஜ் பண்ணிடலாம். அண்டர்ஸ்டுட்? கிளியர்மா? ஓகே. சோ ஃபைவ் மார்க்ல கேட்பாங்க, ஃபைவ் மார்க் ப்ராப்ளம். ஓகே, இந்த கிளாஸ் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலை கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஓகே, இன்னும் அடுத்த சண்டே இதே மாதிரி ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு நம்ம என்ன செய்யலாம், லைவ் கிளாஸ் இதே மாதிரி உனக்கு என்ன செய்வேன், லைவ்ல டீச் பண்ணுவேன். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஓகே, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொஸ்டின் கேட்கலாம் வாங்க.
வாங்க.
வணக்கம் சொல்லிக்கிடுங்க.
வணக்கம்.
உங்க பேரு?
S Vaikundam.
உங்க பேரு?
A Venkatraghavan.
என்ன படிக்கீங்க?
Tenth standard.
One second. உங்க நேம்?
S Vaikundam.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கீங்க?
Tenth standard.
நீங்க என்ன படிக்கீங்க?
A Venkatraghavan, tenth standard.
இப்பதான் டென்த்துக்குள்ள போறீங்க, அப்படிதானே?
Yes.
Tenth standard ninth முடிச்சு டென்த் ஸ்டாண்டர்ட் வந்திருக்கீங்க.
ஆ,
எப்படி ஃபீல் பண்றீங்க? பயமா இருக்கா? எப்படி மார்க் எடுக்கணும்? என்ன ஐடியாலஜி வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அந்த பயத்தை எப்படி போக்க போறீங்க?
மா ப்ராக்டிக்ஸ் பண்ணி மார்க் எடுத்து தான் போக்கணும். ஃபஸ்ட்டு மிட்டமில் உள்ள மார்க் வச்சு அந்த பயத்தை போக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
சரி, எப்படி மார்க் எடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்க?
மற்ற ஃபோர் நாலு சப்ஜெக்டில் கூட ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் மேக்ஸில் உள்ள ஸ்கோர் பண்ணோம்னா ஓரளவுக்கு டோட்டல் வந்துடும். அதனால் மேக்ஸில் நல்லா ப்ரா ஹெவி ப்ராக்டிஸ் போட்டு மேக்ஸில் நல்லா ஸ்கோர் எடுக்கணும்னு வச்சுருக்கேன்.
டெய்லி படிக்கணும்.
ஆ,
நீங்க உங்க ஐடியா, நீங்க உங்க ஐடியா சொன்னீங்கன்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து என்ன செஞ்சிடுவாங்க, யூஸ் பண்ணிடுவாங்க, அப்படிதானே?
ம்
ஒரு நல்ல ஐடியா, ஒரு மூணு ஐடியா கொடுங்க பார்க்கலாம்.
மிட் டேர்மில் ஃபஸ்ட்டு ஆல் பாஸ் ஆகணும்.
ஆல் பாஸ் பண்ணா போதுமா?
இல்லை, கொஞ்சம் மேக்ஸில் நிறைய மார்க் எடுத்துகிட்டு அடுத்து குவார்ட்டர்லியில் மித்த சப்ஜெக்டில் நிறைய மார்க் எடுத்துக்கலாம்.
சரி, நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
மார்க் எடுக்க காலையில் எழுந்திரிச்சி படிக்கணும்.
காலையில எழுந்துச்சு படிக்கணும், அப்புறம் ஈவினிங் படிக்க வேண்டாமா?
ஆமாம்,
அப்ப ஆ,
ஈவினிங் படிக்கணும், ஒம்பது மணி வரைக்கும் படிக்கணும். அதுக்கப்புறம் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி படிக்கணும்.
Wow, super. பாருங்க, நாலு மணிக்கு எழுந்துச்சு படிக்கணும். நீங்க பிரைவேட் ஸ்கூல் படிக்கிறீங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறீங்களா?
Government approved.
Government ஸ்கூல்ல படிக்கிறாங்க. பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அவங்க எவ்வளவு ஒரு எய்ம்ல இருக்காங்க, எவ்வளவு ஒரு கனவோட இருக்காங்க. ஓகே, அவங்க வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ரெண்டு பேர் அழகா ஐடியாஸ் கொடுத்தாங்க. இதை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. All the best, thank you. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன செய்யலாம், வாட்ச் பண்ணலாம். Okay, thank you so much. Thank you students.
thank you sir.
அவங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்லிருங்க.
All the
All the best.
Thank you so much.
all the.